இனம் சார்ந்தவன் அவன் தாண்டா பேராபத்தானவன். வெட்ட ஓங்கும் போது குறுக்க வந்துடுறான்டா.
எது வெட்டி சாய்ச்சிருவியா? நீ சாதாரணமா வெட்டி சாய்க்க அவர் என்ன புல்லா பூண்டா? கருங்கல், அதுவும் சாதாரண கருங்கல் அல்ல.
இனிமே அந்த பாவம் பார்க்க கூடாதுடா, ஏறி அடிச்சிட வேண்டியதுதான்.
ஏறி அடிச்சுட்டு போக முதல்ல எங்களை தாண்டணும். தளபதியினுடைய தோழர்கள், கோடிக்கணக்கான தோழர்கள் அவர் முன்பு மலைகள் போல் இருக்கிறோம். நீ சாதாரணமாக ஏறி அடிச்சிட முடியாது.
இங்கே போர், லட்சிய கூட்டத்திற்கும் ரசிகர் கூட்டத்திற்கும் இடையே போர், சண்டை.
நாங்கள் ரசிகர் கூட்டம் தான். ஆனால் எதை ரசிக்கிறோம் தெரியுமா? எங்கள் தளபதியினுடைய லட்சியத்தை ரசிக்கிறோம்.
இருக்கிற சித்தாந்தமா சினிமாவா? இதாண்டா சண்டை.
ஆமா, யார் அந்த சினிமாக்காரரு? இந்த வாழ்த்துக்கள் படத்தில் நடிச்சாரு அவரா? இல்ல இந்த மாயாண்டி குடும்பத்தார் படத்தில் நடிச்சாரே அவரா? இல்ல இந்த தம்பின்னு ஒரு படம் எடுத்து டைரக்ஷன் பண்ணாரே அவரா? டிவி கே ஸ்கைலைன் மீடியா வலைத்தள பார்வையாளர்களுக்கு பானுயர் வணக்கங்கள். அரசியல்னாலே எப்பயுமே சுவாரஸ்யம்தான். தளபதி சொன்ன மாதிரி எதிரி எங்கிருந்து வருவாங்கன்னு கணிக்கவே முடியாது. நேற்றைக்கு வரைக்கும் என் தம்பி நானும் அவரும் சேர்ந்துதான் உங்களை வீழ்த்த போறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்த நம்முடைய சீமான், மன்னிக்கவும் சீமார், ஏன்னா அவ்வளவுதான் அவருக்கு மரியாதை. பச்சோந்தி கூட கொஞ்சம் பார்த்துதான் வந்து நிறம் மாறும். ஆனா இவரு அடடடடட என்ன வேண்டுமானாலும் பேசலாம், எப்படி வேண்டுமானாலும் பேசலாம். ஒன்பது கிரகங்களும் உச்சம் பெற்ற ஒருவன் ஒருவன் என்ன வேண்டுமானாலும் பேசலாம், எப்படி வேண்டுமானாலும் பேசலாம். ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்குரு அப்பாப்பா, எப்படிதான் உனக்கு வந்து முப்பது லட்சம் பேர் ஓட்டு போட்டாங்கன்னே தெரியல. அவங்கள நினைச்சாதான் ரொம்ப பாவமா இருக்கு. வாருங்கள், இன்றைக்கு நாம் வறுத்தெடுப்பது நம்முடைய சீமார், மன்னிக்கவும் சீமான் அவர்களை.
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரும்.
அவன் அவன் தாண்டா பேராபத்தானவன். குறுக்க குறுக்க ஓடுறான்டா, வெட்ட ஓங்கும் போது குறுக்க வந்துடுறான்டா.
எது வெட்டி சாய்ச்சிருவியா? நீ சாதாரணமா வெட்டி சாய்க்க அவர் என்ன புல்லா பூண்டா? கருங்கல், அதுவும் சாதாரண கருங்கல் அல்ல, காற்றாற்றின் திசை வழி போக்கையே மடைமாற்றக்கூடிய கரும்பாறை அவர். அவரை நீ சாதாரணமா வீழ்த்திட முடியுமா?
இதிலே தாண்டா நம்ம இது. இனிமே அந்த பாவம் பார்க்க கூடாதுடா, ஏறி அடிச்சிட வேண்டியதுதான்.
ஏறி அடிச்சுட்டு போக முதல்ல எங்களை தாண்டணும். தளபதியினுடைய தோழர்கள், கோடிக்கணக்கான தோழர்கள் அவர் முன்பு மலைகள் போல் இருக்கிறோம். நீ சாதாரணமாக ஏறி அடிச்சிட முடியாது. நீ இப்படி நேரத்துக்கு ஒரு முறை, நிமிஷத்துக்கு ஒரு முறை, நாளுக்கு ஒரு முறை பச்சுந்தி கூட நிறம் மாறுவதற்கு சற்று யோசிக்கும். அதை விட வேகமாகவும் மோசமாகவும் நிறம் மாறிட்டு இருக்கிற நீ தான் கூடிய விரைவில் அடிபட போற.
ஏம்பா சுடுகாட்டு சொல்லியாச்சா? ஆ.
ஏ பாட ரெடியா? ஆச்சுங்க.
இந்தியாவிலேயே அதிக சம்பளம் வாங்குற நடிகர் தமிழ்நாட்டில் அவர் தான் முதன்மையான நடிகர். உண்மையிலே பார்த்தா அவர் தான் இப்போதைக்கு சூப்பர் ஸ்டார். நூற்றி ஐம்பது கோடி அவருக்கு சம்பளம். முப்பது கோடி வரி போனாலும் நூற்றி இருபது கோடி அவர் கையில் இருக்குது. அதை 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 பொருள்படுத்தாமல் வர்றாருன்னா சரி, வரவேற்க வேண்டியதுதான். தமிழர்களுக்கு நிறைய கோடிக்கணக்கான பிரச்சனை இருக்குது. அதில் போராடுறதுக்கு நிறைய தலைமைகள், கட்சிகள் தேவைப்படுது. அவருக்கு இன்னைக்கும் மதிப்பு இருக்குது. இந்தியாவிலேயே அதிக சம்பளம் வாங்குற நடிகர் தமிழ்நாட்டில் அவர் தான். இங்கே போர், லட்சிய கூட்டத்திற்கும் ரசிகர் கூட்டத்திற்கும் இடையே போர், சண்டை.
என்னடி இது?
லட்சிய கூட்டத்திற்கும் ரசிகர் கூட்டத்திற்கும் இடையே. நாங்கள் ரசிகர் கூட்டம் தான். ஆனால் எதை ரசிக்கிறோம் தெரியுமா? எங்கள் தளபதியினுடைய லட்சியத்தை ரசிக்கிறோம். எங்கள் தளபதியை அரியணை ஏற்றுவதையே லட்சியமாக கொண்ட கூட்டம் தான் எங்களுடைய கூட்டம். அங்கே பார், உன்னுடைய கூட்டம் ஓட்டம் எடுத்துக் கொண்டிருக்கிறது உன்னுடைய பச்சோந்தித்தனத்தை பார்த்து.
தமிழ் சமூக பொம்பளை பிரச்சனை தெரியா? உன் பிரச்சனையே தீரு. தமிழ் சமூகமே நாசமா போச்சுங்க. தமிழ்நாட்டுல இருக்கிற இளைஞர்கள் யாரு நாம் தமிழர் கட்சினா அவன் மூளை மொத்தத்தையும் கரப்ட் ஆகி அவனை தொழில இருந்து அப்புறப்படுத்தி, பொருளாதாரத்துல இருந்து அப்புறப்படுத்தி, அவனை தெருவோடு திருவோடி அந்த வச்சு ஏன் கட்சி ஏன் கட்சி ஏன் கட்சி பதிமூணு ஆண்டுகள் வாழ்க்கையை அழிச்சு விட்டு ஏன் கட்சிங்கிற. ஈழத்துல அழிந்த இளைஞர்களை விட நாம் தமிழர் கட்சியால இங்க அழிந்த இளைஞர்கள் அதிகம். ஒரு மாவட்ட செயலாளரை கேட்காம கீழே இருக்கவனை கூப்பிட்டு கூட்டம் போடுற என்ன திமிரு தெரியுமா? எல்லாம் சின்ன பயலையா, நம்மள என்ன பண்ணி போடுவாங்க, நம்ம வாய் இருக்கு எப்படி வேணாலும் வடை சுட்டு போடலாம் அப்படிங்கிற திமிரு. பணம் வசூலிக்கிறதுலே தான் குறியா இருக்கு.
வாடுறா.
சின்னத்தை கூட பாதுகாக்க முடியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மே மாசம் தேர்தல் ரிசல்ட் வருது. அப்பவே தெரியும் சின்னம் நமக்கு போராடுனாதான் கிடைக்கும் அப்படின்னு. ஆறு புள்ளி ஐம்பத்தி ஏழு பெர்சன்டேஜ் தான் நம்ம வாக்கு வாங்கியிருக்கோம். அதை வந்து அசால்ட்டா விட்டுட்டு பிஜேபி புடிங்க முப்பது லட்சம் இளைஞர்களை ஏமாத்துறாரு. நம்ம பிரச்சனை பொம்பளை பிரச்சனை தெரியா? உன் பிரச்சனை.
What nonsense you are talking about me?
உயர்ந்த லட்சியத்தை கொண்டிருக்கிற சித்தாந்தமா சினிமாவா? இதாண்டா சண்டை.
ஆஹா,
உயர்ந்த லட்சியத்தை கொண்டிருக்கிற சித்தாந்தமா சினிமாவா? இதாண்டா சண்டை.
சித்தாந்தத்துக்கும் சினிமாவுக்கும் இடையேயான போர், சினிமாக்காரருக்கு எதிரான போர். ஆமா, யார் அந்த சினிமாக்காரரு? இந்த வாழ்த்துக்கள் படத்தில் நடிச்சாரு அவரா? இல்ல இந்த மாயாண்டி குடும்பத்தார் படத்தில் நடிச்சாரே அவரா? இல்ல இந்த தம்பின்னு ஒரு படம் எடுத்து டைரக்ஷன் பண்ணாரே அவரா? ஆமா, அவரு இவரே தானே. இவர் சினிமாக்காரர் இல்லைங்க, சித்தாந்தக்காரரு. நல்லா புரிஞ்சுக்காங்க, இவர் சித்தாந்தக்காரர். நம்ம அப்படிதான் புரிஞ்சுக்கணும். இவர் சித்தாந்தக்காரர், சினிமாவுக்கு இவருக்கு சம்பந்தமே
தெரிஞ்சா?
நான் எதுக்கு உங்களை லூசுங்கிறேன்?
அப்ப நீ தானே லூசு.
நான் எதுக்கு லூசு?
தெரிஞ்சுக்கிட்டே போய் சொன்னீங்கன்னா அப்ப நீ தானே லூசு. சொல்லு, நீ தானே லூசு. சொல்றா, நீ தானே லூசு.
தமிழ் தேசியனத்தின் உரிமை விடுதலை என்ற புனித கனவை.
ஆஹா, இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு லூசு இல்லைங்கிறத விட பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது. நான் நான் லூசு தாங்க, நான் லூசு தான்.
கொண்ட
லூசுனா இப்படி இருக்க கூடாது, எப்படி இருக்கணும் தெரியுமா?
கொள்கைக்கு லட்சியத்துக்கு எதிராக பெத்த தாய் தந்தரே வந்தாலும் நமக்கு எதிரிதான். சீமான தெரியாதா? அவரோட நாங்க இருந்தோம், அப்படி ஒன்னா படுத்தோம், ஒன்னா தூங்கணும், நக்கணும்னு பேசிட்டு இருப்பான். யார் இங்க இருந்துச்சு
என்னது
தெரியாதா? அவரோட நாங்க இருந்தோம், அப்படி ஒன்னா படுத்தோம், ஒன்னா தூங்கணும், நக்கணும்னு பேசிட்டு இருப்பான். யார் இங்க இருந்துச்சு?
மர்க்கா சொல்லு,
தூங்கணும், நக்கணும்னு பேசிட்டு இருப்பான். யார் இங்க இருந்துச்சு?
மர்க்கா மர்க்கா சொல்லு.
தூங்கணும், நக்கணும்னு பேசிட்டு இருப்பான். யார் இங்க தூங்கணும், நக்கணும்னு பேசிட்டு இருப்பான். யார் இங்க இருந்து?
தரம் தாழ்ந்த வார்த்தைகள். கோபாலபுரத்துல ஏதாவது கொடுத்துருப்பாங்க, நீங்க வாங்கி நக்கிட்டு வந்திருப்பீங்க. அதை வந்து இங்கெல்லாம் சொல்லணுமா என்ன? உன்னுடைய நடவடிக்கைகள் காலத்துக்கு காலம் ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் நீ பேசுனதை நீனே மாத்தி மாத்தி பேசி உன்னை காரி துப்பிட்டு இருக்கிறாங்க. யாரு? உங்க தோழருங்க, உங்க தம்பிங்க. உன்னுடைய நடவடிக்கைகள் இப்போ திமு திபின்னு பிரிச்சுக்கலாம், கிமு கிபின்ற மாதிரி. திமுகவை பார்ப்பதற்கு முன், திமுகவை பார்த்ததற்கு பின் அப்படி எடுத்துக்கலாம். அங்க திமுக நிறைய கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதை வாங்கி நல்லா
எதிரி கவனமா இருப்பான், அவன் என்ன செய்வான்னு தெரியலையே, ஐயோ என்ன பண்ற, I S என்ன ரிப்போர்ட் சொல்லுது சார், வீடு வீடுக்கு போக சொல்றாரு சார், அப்ப நீனும் போயா, அதானே இப்ப நடந்துட்டு இருக்குது.
உனக்கு என்னப்பா காசை வாங்கிட்டு நீ என்ன வேணாலும் பேசுவ. என்னோட கவலையெல்லாம் உன்னை நம்பித்தான் சொத்து பத்து எல்லாம் வித்து காசை சில்லறையா செதற விட்டு இன்னைக்கு கடன்காரர்களா நிக்கிறார்களே உன்னுடைய தம்பிகள், அவர்கள் நினைச்சாதான் ரொம்ப பாவமா இருக்கு.
முடியாது முடியாது.
உயர்ந்த லட்சியத்தை கொண்டு களத்தில் நிற்கிற புரட்சிகர இது போர். ஒன்னே ஒண்ணுதான், வென்ற வெற்றி ஒன்றை தவிர நமக்கு எந்த விடிவும் கிடையாது. வெறி கொண்டு பாயுங்க, போட்டி போடுங்க, போட்டி போடுங்க, நாட்டை வெல்லணும், நாட்டை வெல்லணும், இல்ல உன் தொகுதியை வெல்லணும்.
இப்படி உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப புண்ணாக்கிறவர் போல இருக்க பாவம் தம்பிகள் உன் பேச்சை இன்னமும் நம்பிட்டு இருக்காங்க. சீமான் பத்து வருஷமா கத்திட்டு இருக்க, பத்து வருஷமா கத்திட்டு இருக்கிற, ஏழு முறை தேர்தலில் நின்றுட்டு இருக்கிற. கடந்த முறை எங்களுடைய வெற்றி தலைவரின் புகைப்படத்தையும் மக்கள் இயக்க கொடியை மட்டுமே காட்டி நூற்றுக்கும் மேற்பட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள் வென்றார்கள். ஆனால் அப்படி ஒருவரை கூட உருவாக்க முடியாத நீ என்னுடைய லட்சிய தலைவரை பார்த்து சண்டைக்கு அழைக்கிறாய். What bro, it's very wrong bro. வேண்டாம் சீமான், தேவையில்லாம வந்துட்டு நாங்க மோத வேண்டிய இடமே வேற. தேவையில்லாம வந்து இங்க சண்டைக்கு வா சண்டைக்கு வான்னு கூப்பிட்டு இருக்காத. ரொம்ப நம்ம விர்ச்சுவல் வாரியர்ஸ் ஓங்கி அடிச்சிருவாங்க, தாங்க மாட்டேன்.
என்ன என்னங்கடா?
அவரை ஏன் பார்த்தேன்னு தேவ வாசகம் இறை செய்தி இருக்குது. விருந்தில் நல்விருந்தில் நீ பங்கேற்கலினாலும் துயரத்தில் பங்கேறுங்குது. ஒருத்தர் துன்பத்தில் போய் பங்கேற்றுங்குது.
என்ன ஒரு மாண்பு, என்ன ஒரு பண்பு! இவரல்லவோ மாண்பின் மைந்தர். அங்கதான் ஒரு டவுட் வருது. இறந்தது யாரு? மு க முத்து. நீ போய் சந்திச்சது யாரு? மு க ஸ்டாலின். மு க முத்து வீட்டுக்கு போகாம மு க ஸ்டாலின் வீட்டுக்கு போக வேண்டிய அவசியம் என்ன? மு க முத்து வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஆறுதல் சொல்லாம ஸ்டாலினுக்கு போய் நீ ஆறுதல் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? ஸ்டாலின் சந்திப்புக்கு பின்னாடி தானே சாட்டையில எல்லாம் செய்தி வருது. நீ இப்படி எல்லாம் பைத்தியம் மாதிரி பேச ஆரம்பிச்சிருக்கிற, அங்கதானே எங்களுக்கு சந்தேகமும் வருது மிஸ்டர் சீமான்.
வேண்டும் என்பதை அது படிப்பிக்குங்கிறார் இறைமகன் இயேசு. உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.
இவனே ஒரு ப்ராப்ளம், இவன் எந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண போறான்? என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
அதனால இதெல்லாம் எதுக்கு இந்த போராட்டம்லாம்? வெறி, வன்மம், அதை ஏத்திக்கிறணும்.
ஒத்துக்குனா சரி, வெறி, வன்மம், தளபதியின் மீது பற்று கொண்டு இப்படி தமிழ்நாடே அவர் பின்னாடி போகிறதே என்ற வன்மம். உன்னிடம் இருக்கக்கூடிய தம்பிமார்கள்லாம் உன் யோகிதை தெரிஞ்சு தளபதி பின்னாடி வந்துட்டாங்களே என்ற வெறி, அந்த வெறி வன்மம், உன்னுடைய வன்மத்தை நல்லா கக்கற சீமான்.
சோறு வருதா படக்கணும். இந்த படத்தை ஒரு தடவை பாரு, பாரா. எலும்பு கூடையும் இறுக பற்றி இருக்கிற அந்த பிஞ்ச பாடுறா. தாயை பற்றி, தாய் மொழி தமிழை பற்றி தாயின் மாரோட அணைஞ்சு கிடக்கிறான்டா ஒரு பச்சை பிள்ளை. அப்படி தாய் மண்ணையும் தாய் மொழி.
என்ன வாய், உன்னோட வாய் வங்காள விரிகுடா கடலையே வாரி சாப்பிட்ரும் போல இருக்கு. ஒரு கோமாளியின் பேச்சை கேட்டு பல ஏமாளிகள் ஏமாந்து போனார்கள். ஒவ்வொரு தம்பிகளும் உன்னை நம்பி உனக்காக செலவு செய்து கடனாளியாகி ஒவ்வொருவரும் வெறுத்து வெளியேறினார்கள். ஆனால் உலகத்திலேயே ஒரு வார்டு கவுன்சிலர், வார்டு மெம்பர் கூட ஆகாம பத்து வருடம் கட்சி நடத்தி மிகப்பெரிய கோட்டீஸ்வரனா ஆனது நீ மட்டும்தான். அந்த டேலண்ட் யாருக்கும் வராது. வாயிலே வடை சுட்டு எத்தனையோ தம்பிமார்களை ஏமாற்றி நீ தாண்டா எம்எல்ஏ, நீ தாண்டா லட்சிய புதல்வன் அப்படின்னு சொல்லி நீ சுகபோகமா வாழ்றதுக்கு அத்தனை பிள்ளைகளின் வாழ்க்கையும் அத்தனை தம்பிகளின் வாழ்க்கையும் நீ ஏமாற்றி விட்டாய். அவர்களின் வாழ்க்கையை அழித்து விட்டாய். உன்னை நம்பி இதுக்கு மேல உன் பின்னாடி தம்பிங்க இருக்காங்க பாரு, அவங்கள மாதிரி ஒரு பைத்தியக்கார கூட்டம் வேற யாருமே இருக்க முடியாது.
கூடிய விரைவில் அவங்களும் வெளியே வருவாங்க. என்னுடைய லட்சிய தலைவனின் பின்னால் அத்தனை பேரும் அணி திரண்டு நிற்பார்கள். உன்னை போன்று பச்சோந்திகளை நிச்சயமாக விரட்டி அடிப்பார்கள். உனக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனா என்னுடைய வெற்றி தலைவரை தொட்ட எவனையும் இனி விட்டு வைக்க கூடாது என்பதுதான் எங்கள் லட்சியம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜெயிக்க போவது யாரு? எங்க தளபதி தான். அதை நீ பாரு.